Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நாம் ரொம்ப பாரம்பரியமான டேஸ்டியான Vinayagar Chathurthi special மோதகம் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது வந்து பிள்ளையார்பட்டி ஸ்பெஷல் மோதகம். இது பாருங்கள், ரொம்ப சூப்பராக டேஸ்டான ஒரு கொழுக்கட்டை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு நான் இந்த உலக்கில் ஒரு உலக்கு பச்சரிசி எடுத்து அதை நல்லா கழுவி எடுத்துக்கிறேன். இதை ஒரு 10 நிமிஷத்துக்கு மட்டும் ஊற வச்சு எடுத்துக்கலாம். 10 நிமிஷத்துக்கு அப்புறம் இந்த அரிசியை தண்ணியை நல்லா வடிய விட்டுறலாம். தண்ணி நல்லா வடியட்டும். இந்த மோதகம் செய்கிறதுக்கு ஒரு உலக்கு பச்சரிசிக்கு அரை உலக்கு இந்த மாதிரி பாசிப்பருப்பு எடுத்து அதையும் நல்லா கழுவி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இது எல்லாத்தையும் நம்ம வறுக்கணும். இந்த மாதிரி ஒரு அடுங்கனமான பாத்திரத்தில் நம்ம தண்ணி வடித்து வச்சுருக்க அரிசியையும் பருப்பையும் சேர்த்து ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கலாம். இது கொஞ்சம் நேரத்தில் இந்த மாதிரி ட்ரை ஆக ஆரம்பிச்சிரும். இந்த மாதிரி கை விடாமல் நல்லா இந்த மாதிரி சவக்க வறுத்து எடுத்துக்கோங்க. ஒரு கலர் ரொம்ப சேஞ்ச் ஆகிட வேணாம். இந்த மாதிரி வறுத்து எடுத்து இதை நல்லா ஆற வச்சுக்கலாம். இப்போ இது நல்லா ஆறட்டும். இப்போ இந்த மோதகத்துக்கு தேவையான வெள்ளை கரைசல் ரெடி பண்ணிடலாம். ஒரு கப்பு அரிசிக்கு 1.5 கப்பு வெல்லம் சேர்த்து அதில் ஒரு கப்பு அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. ரொம்ப அதிகமாக தண்ணி சேர்க்க வேணாம், ஒரு கப்பு போதும். இதை நல்லா கரைச்சி வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ அரிசி நல்லா ஆறிடுச்சு. இந்த மாதிரி ஒரு மிக்சி ஜாருக்கு அதை மாற்றிக்கலாம். மாற்றி இதை பல்ஸ் மோடில் வச்சு ஒரு ரவை பதத்துக்கு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணும். ஒரு ரவை மாதிரி இருக்கணும். ரொம்ப நைஸாக அரைச்சிடக்கூடாது. பல்ஸ் மோடில் வச்சு விட்டு விட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் நமக்கு அரிசி பருப்பு சேர்த்து 1.5 டம்ளர் எடுத்திருக்கோம். அதே ஒரு டபுள் மடங்கு அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ 1.5 டம்ளருக்கு 3 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து அதை இந்த மாதிரி ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த மாவை இதில் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி அடுப்பை வந்து ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி கைவிடாமல் மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இது கொஞ்ச நேரத்துலையே நமக்கு நல்லா கெட்டியாகி வெந்து வந்துடும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வெந்துட்டுருக்கு. இதை இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க, இல்லைன்னா நமக்கு அடியில் பிடிச்சிரும். இப்போ இந்த அளவுக்கு கெட்டி ஆனதுக்கப்புறம் நம்ம கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா வெள்ளை கரைசல், அதையும் இது கூட நாம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ அடுப்பை ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு இந்த வெள்ளை கரைசலையும் சேர்த்து இது நல்லா கட்டி பற்றாத அளவுக்கு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இந்த மாதிரி ஒன்றோட ஒன்று நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு இந்த வெள்ளை கரைசல் வந்து நமக்கு இன்னும் கொஞ்சம் நேரத்துலேயே அதுவும் நல்லா ஒரு கொழுக்கட்டை பதத்துக்கு வந்துடும். இப்போ இது கூட ஒரு அரை மூடி தேங்காய், ஒரு ஸ்பூன் ஏலக்காய் தூள், ஒரு 3லேருந்து 4 ஸ்பூன் அளவுக்கு நெய் ஆட் பண்ணிக்கலாம். நெய் கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. நெய் சேர்க்கும்போது நமக்கு வாசனை இன்னும் நல்லாவும் இந்த மோதகம் நமக்கு நல்லா டேஸ்ட்டாகவும் கிடைக்கும். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இந்த மாதிரி ஸ்வீட் செய்யும்போது நம்ம கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 2 பிஞ்சு அளவுக்கு இந்த மாதிரி உப்பு சேர்த்து இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா இது ஒரு கெட்டியாக வர பதத்துக்கு நாம் இந்த மாதிரி கலந்து எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா கெட்டி ஆயிருச்சு. இது இன்னும் நல்லா சுருளை கிண்டி இறக்கணுன்னா நமக்கு மோதகம் ரெடி ஆயிரும். பாருங்கள், இந்த அளவுக்கு கெட்டி ஆனதுக்கப்புறம் இதை நம்ம வேறொரு பவுலுக்கு இந்த மாதிரி மாற்றி எடுத்துக்கலாம். இது நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறம் நல்லா இறுகி வந்துடும். இதை இந்த மாதிரி உருண்டை ஷேப்லேயோ இல்லை மோதக அச்சில் வச்சோ இந்த மாதிரி நம்ம கொழுக்கட்டையை ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு எல்லா மோதகமுமே சூப்பராக ரெடியாகி வந்துருச்சு. இதை ஒரு இட்லி பாத்திரத்துக்கு மாற்றி ஒரு 10 நிமிஷம் வேக வச்சு எடுத்தோன்னா சூப்பரான பிள்ளையார்பட்டி மோதகம் ரெடி ஆயிருச்சு. இது டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. இந்த விநாயகர் சதுர்த்திக்கு நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், இதை நாம் இந்த மாதிரி ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இது நல்லா அரிசிலாம் வெந்து நெய் கூட சேர்ந்து சூப்பர் டேஸ்ட்டில் இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.